நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மார்க் வழக்கு உயர்நீதிமன்றம் அதிரடி, ஜூன் 17 சம்பவம் இருக்கிறது. அந்த சம்பவம் என்ன என்ற விஷயத்தை இந்த வீடியோவில் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உயர்நீதிமன்றமானது என்ன அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? அது கொஞ்சம் பழைய கதை போயிட்டு வரணுமே. டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்தது. 1000 கோடி ரூபாய் ஊழல் என்று சொன்னாங்க. அதை எதிர்த்து டாஸ்மார்க் எம்டி உயர்நீதிமன்றம் போனார். ஆரம்பத்தில் தடை விதித்த உயர்நீதிமன்றம் கடைசியில் தடையை நீக்கி நீங்கள் தயவு செய்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவிட்டு விட்டார்கள். இதை எதிர்த்து டாஸ்மார்க் எம்டி மீண்டும் உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றமானது வழக்குக்கு தடை விதித்து விட்டது. ஆனால் மொத்த வழக்குக்கும் தடை விதிக்கவில்லை. டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது இருக்கக்கூடிய வழக்குக்கும் டாஸ்மார்க் ஊழியர்களை விசாரிப்பதற்கும் தடை விதித்தாங்க. ஆனால் தனிநபர் மீது நீங்கள் வழக்கு தொடுத்து அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு வழிவகையை உச்சநீதிமன்றமானது பிறப்பித்தது. அதனால் டாஸ்மார்க் ஊழியர்களையும் சரி, டாஸ்மார்க் நிறுவன எம்டியும் சரி விட்டுட்டு இந்த டாஸ்மார்க் ஊழல் வழக்கில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு சொல்லிவிட்டு ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவிச்சந்திரன் மற்றும் ரித்தீஷ் இவங்க வீட்டெலாம் சோதனை போட போனாங்க இல்லையா? அவங்கெல்லாம் அங்கே இல்லை இல்லையா? அதனால் அவங்க வீடுகளுக்கு சீல் வச்சாங்க இல்லையா? அவங்கள ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க அமலாக்கத்துறை. ஆனால் அமலாக்கத்துறையுடைய சம்மனுக்கு இந்த மூவருமே ஆஜராகவே இல்லை. கேட்பதற்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றமானது இந்த வழக்குக்கு தடை விதித்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்பா, உச்சநீதிமன்றம் என்பது டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய ஊழியர்களுக்கு தான் தடை விதித்திருக்கிறது, அவங்கள தான் விசாரிக்கக்கூடாது, நீங்கள் ஆஜராகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சும்மா இருப்பாங்களா? மீண்டும் உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள் ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவிச்சந்திரன். அவங்க நாங்கள் ஆஜராக மாட்டோங்க, அது மட்டும் இல்லை, எங்கள் வீடெல்லாம் சீல் வைத்திருக்கிறாங்க, சீலை அகற்ற வேண்டும், ஆஜராகதிலிருந்து உச்சநீதிமன்றம் வழக்கு முடிகின்ற வரைக்கும் விலக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தை நாடினாங்க. இந்த வழக்கானது இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. நீதியரசர் MS Ramesh மற்றும் லட்சுமி நரசிம்மன் அவங்களுடைய அமர்வில் வந்தது. ஸோ நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எதற்குப்பா சீல் வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு முன்பாக இந்த மனுவை போட்ட ஆகாஷ் பாஸ்கரன் தரப்பிலும் சரி, விக்ரம் ரவிச்சந்திரன் அவருடைய தரப்பிலும் சரி நீதியரசர்கிட்ட சில விளக்கங்கள் அளித்தாங்க. என்ன விளக்கம் என்று பார்க்கின்ற போது, முதல்ல ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் என்ன விளக்கம் அளித்தார் என்று பார்த்து விடலாமா? நாங்கள் டாஸ்மார்க்கில் வேலை பார்க்கல, டாஸ்மார்க்குக்கு ஊழல் வழக்குக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
நாங்கள் ஊழியரும் இல்லை, ஊழலும் பண்ணலை. ஆனால் எங்கள் வீட்டை எதற்காக சோதனை பண்ணணும், எங்கள் வீட்டை எதற்காக சீல் வைக்கணும், நாங்கள் ஏன் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிஸ்னஸ்லாம் பாதிப்படையுதுங்க. நாங்கள் வந்து திரைப்பட தயாரிப்பாளருங்க, நான் ஏங்க வந்து டாஸ்மாக்குக்கு போக போகிறேன், அங்கே போய் ஊழல் பண்ண போகிறேன், எனக்கு என்னங்க அங்கே தொடர்பு அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் விக்ரம் ரத்தன் தொழிலதிபர் அவர்களும் வாதத்தை வச்சார். நான் டாஸ்மார்க் ஊழியரும் கிடையாது, அதிகாரியும் கிடையாது, எனக்கும் டாஸ்மார்க் ஊழலுக்கும் என்ன சம்பந்தம், என் வீட்டை ஏன் சீல் வச்சிங்க அப்படின்னு ஆகாஷ் பாஸ்கரன் கேட்ட மாதிரி அவரும் கேட்டார். அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும், எதுக்குங்க வீட்டுக்கு சீல் வச்சுருக்கீங்க, எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆஜராகணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, எங்ககிட்ட ஆவணங்கள் இருக்குதுங்க, அந்த ஆவணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சரிபார்க்க வேண்டுங்க, அதனால தான் அவங்களுக்கு சம்மன் அனுப்புனுங்க. ஆனால் ஒரு மாத காலம் அவங்க எங்கேயோ தலைமறைவாக இருந்துட்டு இப்போ நீதிமன்றத்தை நாடி நாங்கள் ஆஜராகுவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும், இரண்டாவது சீலை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் சோதனைக்காக போகிறோம், அங்கே ஆட்கள் இல்லை, வீடு பூட்டப்பட்டு இருக்கிறது. ஸோ ஊழலினுடைய வேர்கள் எங்கெல்லாம் படர்ந்திருக்கிறதோ அந்த வேரை தேடி தான் நாங்கள் போவோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஊழலில் சம்மந்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுகின்ற போது அவங்க வீட்டையும் சோதனை பண்ணுமா இல்லையா? நாங்கள் போய் காத்திருந்தோம், அவங்க சோதனையிடுவதற்கு அவங்க வரலை. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் போயிடக்கூடாது, ஆதாரங்கள் அழிக்கக்கூடாது, அதனால் எங்கள் சட்டத்தின்படி நாங்கள் சீல் வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுச்சு. ஏங்க 2 மாதமாக எங்கெங்க தலைமறைவாக இருந்தாங்க, இன்றைக்கி மட்டும் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்களே அப்படின்னு வந்து அமலாக்கத்துறை சொல்லுச்சு. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எதற்காக சீல் வச்சிங்க, எதன் அடிப்படையில் சீல் வச்சிங்க, உங்ககிட்ட என்ன பாதுகாப்பு அதிகாரிகள் கிடையாதா, காவல்துறை அதிகாரிகள் கிடையாதா, உங்களுக்கு அங்கே தான் வந்து ஊழல் தொடர்பான ஆவணங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா காவல்துறையை வச்சு பூட்டு போட்டு வீடு பூட்டி இருந்தால் பூட்டை உடச்சிக்கிட்டு நீங்கள் உள்ளே போயிருக்கலாமே, ஆவணங்கள் எடுத்திருக்கலாமே. ஆனால் அதையெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் சீல் வச்சுட்டு போனால் அந்த வீட்டில் இருக்கின்ற பொருட்கள் என்ன ஆகுறது, இல்லை இவங்க எங்கே போய் தங்குவாங்க, இவங்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிப்படையாதா, எதன் அடிப்படையில் சீல் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேட்டார். அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் பாஸ்கரனாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களாக இருந்தாலும் சரி, ஏங்க ஊழல் வழக்குக்கும் எங்களுக்கும் தொடர்பே இல்லைங்க, ஆனால் எங்ககிட்ட இருந்து லேப்டாப்பும் செல்போனும் பறிமுதல் பண்ணி கொண்டு போயிருக்காங்க, அதையும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னதான் ஆய்வு நடத்துவதற்கோ சோதனையிடுவதற்கோ வீட்டுக்கு போனாலும், காவல்துறை எங்ககிட்ட இருந்தாலும், பூட்டை உடைச்சி உள்ளே போனாலும் சரி, அந்த ஆவணங்களை நாங்கள் எடுக்கின்ற போதும் சரி, சோதனையிடுகின்ற போதும் சரி, அங்கே உரிமையாளர் இருக்கணும், இல்லை உரிமையாளர் யாரையாவது ஒருத்தரை நியமிக்கணும். அப்போ தானுங்களை நாங்கள் சோதனையிட முடியும். ஏன்னா நாங்கள் சோதனையிட்டு சில விஷயங்களை அங்கேருந்து கைப்பற்றினாவோ, இல்லை அந்த வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நாங்கள் சுட்டி காட்டினாவோ, நாங்கள் அவங்கள பழிபோடும் அரசியல் மூலமாக குற்றவாளி ஆக்கி கைது செய்ய வேண்டும் என்பதற்காக சதி செஞ்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆவணங்கள் கிடையாது, இது ஜோடிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் வீட்டினுடைய உரிமையாளர் இருக்கணும், இல்லைனா வீட்டினுடைய உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் யாரையாவது நியமிக்கணும். அவங்க இருந்தால் மட்டும்தான் வீட்டினுடைய பூட்டை உடைப்பாங்க, அதற்கு பிறகு உள்ளே போவாங்க, அதற்கு பிறகு தான் ஆவணங்களை கைப்பற்றுவார்கள். இல்லைன்னா அவங்க தொடக்கூட மாட்டாங்க. இது நீதிமன்றத்துக்கு தெரியும். அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது, அவங்க சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு தெரியும். இருந்தாலும் மனுதாரர்களை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு முறையாக பதிலளிக்கட்டும் அப்படின்றதுக்காகத்தான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எதன் அடிப்படையில் ஆகாஷ் பாஸ்கரனை விசாரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்க வீட்டில் எதன் அடிப்படையில் நீங்கள் சீல் வச்சுருக்கீங்க, ஸோ ஊழல் வழக்குக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கேள்வியாக எழுப்பியிருக்கின்றாங்க அமலாக்கத்துறைக்கு. இப்படி கேள்வி கேட்டு நீதிமன்றமானது ஜூன் 17ஆம் தேதி வந்து அமலாக்கத்துறையானது உங்கள் பதிலை தரணும் அப்படின்னு சொல்லி வழக்கை தள்ளி வச்சிருக்கிறாங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நாம் சொன்ன விஷயமெல்லாம் வந்து கூட சேர்த்து ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் டாஸ்மார்க் ஊழலில் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு அதிரடி காட்ட போகிறாங்க. 2 மாதமாக தலைமறைவாக இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு நாங்கள் ஆஜராக மாட்டோம், விலக்களிங்க அப்படின்னு கேட்டோம். ஆனால் அமலாக்கத்துறையானது இந்த விசாரணையை ஏன் செய்யணும், இவங்களுக்கு எதிரான என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது, ஊழலில் இவங்க எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்காங்க, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் இவங்க எப்படி ஈடுபட்டிருக்காங்க, டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் நடந்திருக்குது, அந்த பணமானது எங்கெல்லாம் போயிருக்குது, எப்படி கைமாறி இருக்குது, எல்லா விஷயத்தையும் ஜூன் 17ஆம் தேதி புட்டு புட்டு நீதிமன்றத்தில் வைக்க போகிறாங்க. ஸோ அதற்கு பிறகு நீதிமன்றம் தலைமறைவாக இருந்தவங்களை போய் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராங்கப்பா அப்படின்னு அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்க போகுது. எனக்கு ஒரே ஒரு ஆசை தானுங்க, பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. எப்படி ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களையும் அதோட விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களையும் எதன் அடிப்படையில் நீங்கள் விசாரணை பண்ண போகிறீங்க, எதற்காக சீல் வச்சிங்க, எதற்காக எதன் அடிப்படையில் ஊழல் வழக்கில் இவங்கெல்லாம் சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்ட நீதிமன்றம் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களையும் விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களையும் ஒரு கேள்வி கேட்டிருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேங்க.
அமலாக்கத்துறையானது உங்கள் வீட்டுக்கு சோதனையிட வந்திருக்கிறது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்? நேரடியாக நீதிமன்றத்தையே நாடி இருக்கலாம். எங்களுக்கும் ஊழல் வழக்குக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக எங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சோதனையிட வேண்டும்? எதன் அடிப்படையில் நீங்கள் சோதனையிடுறீங்க? அதனால் சோதனையிடுவதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம். அதெல்லாம் கூட இருக்கட்டும். அமலாக்கத்துறை சோதனையிடுகிறது அப்படின்னு தெரிந்த பிறகு எதற்காக நீங்கள் தலைமறைவானீங்க? நீங்கள் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறீங்க. ஊழல் வழக்கில் உங்களுக்கும் டாஸ்மார்க் நிறுவனத்துக்கும் எந்த விதத்திலும் தொடர்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களை தேடி அமலாக்கத்துறை வருகின்ற போது நீங்கள் வீட்டை திறந்து போட்டுட்டு பாருங்க ஐயா, டாஸ்மார்க் எங்கே இருக்கிறது, பிஸ்னஸ் பண்ணுற நாங்கள் எங்கே இருக்கிறோம், எங்களுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு, நீங்கள் சோதனையிட்டு கொள்ளுங்க அப்படின்னு வந்து அனுமதி அளிச்சிருக்கலாமே. நீங்கள் சோதனையிடவும் அனுமதி அளிக்கல, அமலாக்கத்துறை விசாரணைக்கும் நீங்கள் ஆஜராகலை. எதற்காக தலைமறைவாக இருக்கிறீங்க? நீங்கள் தான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்படி இருக்கும்போது எதற்காக தலைமறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து இந்த ஆகாஷ் பாஸ்கரனையும் இரண்டாவது விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களையும் கேள்வி கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. எப்படி அமலாக்கத்துறையானது 17ஆம் தேதி வந்து விரிவாக விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி நீங்கள் ஏன் ஆஜராக மாற்றீங்க? எதற்காக ஆஜராக கூடாது என்று சொல்லிட்டு மனு போட்டிருக்கீங்க? நீங்கள் ஏன் தலைமறைவாக இருக்கிறீங்க? ஏன் தலைமறைவாக இருந்தீங்க? அதுக்கான காரணத்தை நீதிமன்றத்தில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க கிட்டையும் கேள்வி கேட்டிருக்கணும். அதே மாதிரி அமலாக்கத்துறை இடத்துலையும் கேள்வி கேட்டிருக்கணும். அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரனும் சரி, விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களும் சரி, நாங்கள் ஏன் தலைமறைவாக இருந்தோம் என்ற விஷயத்தை வெளிப்படையாக சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மை புரியும் இல்லையா? அமலாக்கத்துறையானது 17ஆம் தேதி என்னவெல்லாம் ஆஜராவதுக்கு ஆதாரங்களை கொடுக்க போகிறாங்களோ அதை பார்த்துட்டு மீண்டும் நீதிமன்றமானது ஏன்பா தலைமறைவாக இருந்தீங்க அப்படின்னு கேட்க போதா? பொறுத்து பார்க்கலாங்க என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. எப்படியா இருந்தாலும் சரி, இந்த வழக்கில் இருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்தது தான். ஜூலை மாதம் கோடை விடுமுறைக்கு பிறகு ஊழல் வழக்கு மீது இருக்கக்கூடிய தடையை அதிரடியாக நீக்க போது, அதற்கு பிறகு பெரும் பெரும் புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்ட போகிறாங்களாம். இதற்கு இடையில் வந்து மின்சார கொள்முதலிலும் சரி, நிலக்கரி கொள்முதலிலும் சரி, டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலிலும் சரி, நம்ம செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஊழல் நடந்திருக்கிறதா, அரசுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்குதான், அறப்போர் இயக்கமானது வழக்கு தொடுத்திருந்தது. அந்த வழக்கில் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்களாம். இப்போ தான் ஒரு வழக்கில் மாட்டி பதவி இழந்து வீட்டில் உட்காந்துக்கிறாரு. அதற்குள்ளாக மின்சாரத்துறையில் ஊழலா, அதற்கு சம்மன் அனுப்பியிருக்காங்களா? அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக கூட விட மாட்டேங்க போல இருக்குது. சரி, அந்த வழக்கு எப்படி போக போகுது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.